தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையின் மாணவரணி சார்பாக வாரந்தோறும் கல்வி சிந்தனை என்கின்ற நிகழ்ச்சியில் நாம் சில செய்திகளை அறிந்து கொண்டு வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக இந்த வாரம் நாம் அறிய இருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இந்திய அஞ்சல் துறையின் சார்பாக தற்போது பணியிடங்கள் நிரப்பக்கூடிய ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்கள் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களை வேலைக்கு எடுப்பதற்குண்டான பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனுடைய சிறப்பம்சங்களை பற்றியும் அந்த அரசாங்க வேலையில் சேருவதற்குண்டான முறைகளை பற்றியும் நாம் இன்றைய நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். இதில் முதலாவதாக இந்திய அஞ்சல் துறை என்று சொன்னால் இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய கீழ் இயங்கப்படக்கூடிய ஒரு துறை. இது வந்து கிட்டத்தட்ட அரசாங்கத்தில் பெறக்கூடிய ஓரளவுக்கு சலுகைகளை பெறக்கூடிய அளவிற்கு இந்த துறை இருந்து வருகின்றன. என்ன மாதிரியான பணியிடங்களை வந்து ஸோ போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி நாலாயிரம் பணியிடங்கள் இருக்குது. இதில் தமிழ்நாட்டில் மட்டும் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது பணியிடங்கள் வந்து நிரப்பப்பட இருக்கின்றன. இதில் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது பணியிடங்களுக்கு உண்டான Indian post G D S dot com என்ற அந்த இணையதளத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்குண்டான அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து போடப்பட்டிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த இந்திய அஞ்சல் துறையில் என்னென்ன மாதிரியான வேலைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால், என்ன வேலைக்கு வந்து ஆட்களை எடுக்கிறாங்க, எந்த போஸ்டிங்க்கு எந்த பதவிக்கு வந்து ஆளை எடுக்கிறாங்க அப்படின்னா, பிபிஎம் என்று சொல்லக்கூடிய ஒரு பதவிக்காகவும் ஏபிபிஎம் என்கின்ற ஒரு பதவிக்காகவும் ரெண்டு வகையான பதவிக்காக ஆட்களை வந்து நிரப்ப இருக்கிறாங்க. பிபிஎம் என்று சொன்னால் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் என்று அழைக்கப்படும், ஏபிபிஎம் என்று சொன்னால் அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் என்று அழைக்கப்படும். ஸோ இந்த ரெண்டு போஸ்டிங்காக தான் இந்த வேலையை வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து விடப்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேருடைய வேலை என்ன, ஒரு பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருடைய வேலை என்ன, ஒரு அசிஸ்டண்ட் போஸ்ட் மாஸ்டருடைய வேலை என்ன என்று சொன்னால், இதில் முதலாவதாக பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருடைய வேலை. இவர் வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இருப்பாங்க. சம்மந்தப்பட்ட ஒரு ஏரியாவில் இன்றைக்கி நம்ம நிறைய இடங்களில் வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸை பார்க்கலாம். அங்கே வந்து ஒரு நாலஞ்சு பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருடைய அந்த பதவி, அவங்களுக்கு உண்டான வேலைகள் என்னவென்று சொன்னால், டைரக்டாக வந்து மெயில் மெயில் என்று சொன்னால் அஞ்சல், இமெயில் என்று சொன்னால் மின்னஞ்சல், அதாவது மெயில் என்று சொல்லுவார்கள். இந்த மெயில்னா கடிதத்தை கொண்டு போய் வந்து ஒப்படைக்கக்கூடியது, அது ஆப்ரேஷன் ஒர்க்கு. ஒரு கடிதம் வருதுன்னு சொன்னால் அந்த கடிதம் வந்து எந்தெந்த ஏரியாக்கெல்லாம் போகணும், யார் யார் எந்தெந்த ஏரியாவுக்கு அனுப்பணும் என்கின்ற அந்த ஒரு வேலையை பார்க்கணும். ஆப்ரேஷன் ஒர்க் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி தேவைப்பட்டால் நேரடியாக போய் டெலிவரி பண்ணக்கூடிய வேலைகளும் இருக்கும். சில ஐபிபிஎம் என்று சொல்லக்கூடிய இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துறையுடைய ஆப்ரேஷன்ஸும், அதே மாதிரி போஸ்ட் பேங்க்கோடைய போஸ்ட் ஆஃபீஸோடைய ஆப்ரேஷன்ஸும், இந்த ரெண்டு துறையினுடைய ஆப்ரேஷன்ஸையும் நம்ம எடுத்து செய்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பிபிஎம் உடைய வேலைகள், இவருடைய வேலை இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி அரசாங்க தரப்பிலிருந்து தரப்படக்கூடிய சில மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட வேலைகளையும் இந்த பிபிஎம் வந்து செய்வாங்க. அடுத்து ஏபிபிஎம் என்று சொல்லக்கூடிய இவங்களுடைய அசிஸ்டண்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருடைய வேலை என்னன்னு சொன்னால், ஒரு ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும், எப்படி வந்து போஸ்ட் பண்ணணும், இது மாதிரியான வேலைகளெல்லாம் வந்து இந்த அசிஸ்டண்ட்டு பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருடைய வேலையாக இருக்கும். அதே போன்று வெளியே போய் டெலிவரி பண்ணக்கூடிய ஒரு வேலையும் இருக்கும். கிட்டத்தட்ட இது எதுக்காக சொல்கிறோம்னா, இந்த வேலை அரசாங்கம் வேலை என்று சொன்ன உடனே முழுக்க முழுக்க நம்ம என்ன நினச்சிடக்கூடாதுன்னா ஆஃபீஸ்க்குள்ளே உட்காந்து செய்கிற வேலை மாதிரி இருக்கும்னு நம்ம நினச்சிடக்கூடாது. இது வந்து ஒரு ஃபீல்டு ஒர்க் மாதிரி தான். கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அஞ்சு மணி நேரம் நாம் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் இதில் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் அந்த தபால் துறையில் போய் போஸ்ட் அனுப்புவது என்பது ரொம்ப குறைந்து விட்டது. அதனால் ஃபீல்டு ஒர்க்குன்றோன்னு நம்ம பயந்துடக்கூடாது. அதுவும் இருக்கும், இதுவும் இருக்கும். இப்போ வேலையும் இருக்கும், வேலை வந்து குறைவாகவும் இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதையெல்லாம் முன்கூட்டியே அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அஞ்சு மணி நேரம் வந்து நீங்கள் ஃபீல்டு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பணியிடங்களுடைய ஒரு ஸ்பெஷல் சிறப்பம்சம் என்னவென்றால், இதற்குண்டான தகுதி என்பதே வந்து பொதுவாக ஒரு அரசாங்க வேலை என்று சொன்னால் நம்ம நிறைய தகுதிகள் வந்து இருக்கும். இப்போ டிஎன்பிஎஸ்சி போன்ற தேர்வுகளுக்கெல்லாம் வந்து ஏராளமான தகுதிகளை வந்து சொல்லுவாங்க. டிகிரி முடிச்சிருக்கணும்னுவாங்க, ரிட்டன் எக்ஸாம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இந்தியன் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பணியிடங்களுக்கு உண்டான தகுதி என்னவென்று சொன்னால், பத்தாம் வகுப்பு நீங்கள் படித்திருந்தால் போதும். பத்தாம் வகுப்பு நீங்கள் படித்திருந்தால் போதும். உங்களுடைய பத்தாம் வகுப்பில் நீங்கள் தேர்ச்சி பெற்ற அந்த மதிப்பெண்களுடைய மார்க்கினுடைய அளவை வைத்து உங்களுக்கு வேலை தரப்படும். இதில் இன்னொரு சிறப்பம்சம் என்னவென்றால், நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் எழுத வேண்டாம், எழுத்து தேர்வு கிடையவே கிடையாது. வெறும் உங்களுடைய மார்க்கை வச்சு என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்பு கொடுக்குறாங்க. இதை விட ஒரு பெரிய ஒரு அழகான ஒரு அருமையான வாய்ப்பு வந்து எங்கேயுமே கிடைக்காது. அதில் குறிப்பாக நம்ம இன்றைக்கு வந்து மேற்படிப்பு படிக்க முடியாத மாணவர்கள், பத்தாம் வகுப்போடு நிறுத்திய மாணவர்கள், இவங்கெல்லாம் என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த தபால் துறையை தேர்வு செய்து அதில் அரசாங்கம் வேலையை பெறக்கூடிய ஒரு அழகான ஒரு அருமையான வாய்ப்பு. ஆனால் நம்ம டென்த்தில் வந்து நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கணும். நம்ம பல தடவை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம், பத்தாம் வகுப்பினுடைய மதிப்பெண் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வெறுமனே குரூப் எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு ஆவரேஜ் மார்க் எடுத்தால் போதும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த அரசாங்கம் வேலையை பெறுவதற்கு பத்தாம் வகுப்பில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை வைத்து தான் வேலையே தரப்படும் என்றால் அப்போ எவ்வளவு முக்கியமான ஒரு மதிப்பெண் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போது பத்தாம் வகுப்பு படித்திருக்க வேண்டும், அதில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை வைத்து தான் இந்த வேலை வந்து தர இருக்கிறாங்க. இதில் எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் என்று சொன்னால் பிபிஎம்க்கு வந்து பன்னெண்டாயிரத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாயிரம் முந்நூற்றி எண்பது ரூபா, கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் வந்து கிடைக்கும். ஆரம்ப சம்பளம் பன்னெண்டாயிரத்திலிருந்து முப்பதாயிரம் வரைக்கும். அதே போன்று ஏபிபிஎம்ல வந்து பத்தாயிரத்திலிருந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா வரைக்கும் அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருடைய சம்பளத்தினுடைய நிலவரம். ஸோ இந்த ரெண்டு சம்பளம் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி வருடந்தோறும் நம்மளுக்கு சம்பள முன்னேற்றம், அதாவது இன்க்ரிமெண்ட்டும் நமக்கு என்ன பண்ணுவாங்க, போடுவாங்க. அதையும் நம்ம தகவலாக சொல்லிக்கிறோம். அடுத்தபடியாக வயது வரம்பு, இதற்குண்டான வயது வரம்பு என்னவென்றால் பதினெட்டு வயதிலிருந்து மினிமம் பதினெட்டு வயசு இருக்கணும். பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக நாற்பது வயது வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேட்டகரி வயசில் வந்து பிரிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து உடல் ஊனமுற்றவர்களாக டிசேபிலிட்டியாக இருக்கிறாங்க என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு வயது வரம்பை வந்து வச்சிருக்கிறாங்க. அப்போ மினிமம் வயது வந்து பதினெட்டுலேருந்து நாற்பது வயது வரைக்கும் யாராக இருந்தாலும் பத்தாம் வகுப்பு படித்திருந்தால் அவங்க இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இதனுடைய இன்னொரு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, வெறும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டும் போதாது, கம்ப்யூட்டர் நாலேஜும் இருக்கணும். ஒரு சாதாரணமான ஒரு கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பாக வேண்டும். ஒரு எக்ஸல் யூஸ் பண்ணுற மாதிரி, ஒரு எம்எஸ் ஆஃபீஸ் வந்து யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு அடிப்படையான தகுதியை வந்து கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அந்த தகவல்கள் வந்து தெரிந்தவர்களாக இருக்கணும். அடுத்தபடியாக சைக்கிள் ஓட்ட தெரியணும்னு சொல்லி சொல்கிறாங்க. சைக்கிள் ஓட்டணும்னு நம்ம சிரிக்கக்கூடாது, என்னடா அது சைக்கிள் ஓட்டுறதுக்கு கூட கேட்குறாங்களே அப்படின்னு. இந்த காலத்தில் எல்லாருமே வந்து டூ வீலர்லாம் ஓட்டுறோம். ஆனால் சைக்கிளை வந்து ஒரு அடிப்படையாக வச்சுருக்கிறாங்க. எதுக்காகனா இது கவர்மெண்ட்டோடைய ஒரு தகவலாக சொல்கிறாங்க. சைக்கிள் ஓட்ட தெரியாதவங்க யாரோ இருப்பாங்களா அப்படின்னு நம்ம பா பார்க்க வேண்டாம். இதையும் ஒரு தகுதியாக அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இவ்வளவுதான் இந்த பணியிடங்களை நாம் பெறுவதற்கு நமக்கு தேவையான தகுதி என்பது இவ்வளவுதான் என்பதை இந்த தகவலாக தெரிவிச்சுக்கிறோம். இந்த அப்ளிகேஷன் வந்து எப்பத்திலிருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த மாதம் பதினஞ்சாம் தேதியே வந்து இதுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிடப்பட்டு விட்டது. ஜூலை பதினைந்தாம் தேதியே. வரக்கூடிய ஆகஸ்ட்டு ஐந்தாம் தேதி வரை நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலாம். அதே போன்று அப்ளை செய்யும் பொழுது ஏதாவது நம்ம தவறு செய்துவிட்டோம் என்று சொன்னால் அந்த தவறுகளை சரி செய்வதற்கென்று ஒரு தேதியையும் வந்து அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம், ஏதாவது இனிஷியல் போட மறந்துட்டோம், ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறு தவறு நடந்து விட்டது என்றால் அதை வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கும் ஒரு டேட்டை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆகஸ்ட்டு ஐந்தாம் தேதி குள் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த இந்த பணிக்கு உண்டான அப்ளிகேஷனை வந்து நம்ம போடணும். எனவே இதை வந்து நீங்கள் தாமதப்படுத்தாமல் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் என்ன செய்யுங்க, இந்த அப்ளிகேஷனை வந்து போடுங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து மூவாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட இடங்கள் வந்து இருக்கின்றன. இதற்கு நிறைய பேர் வந்து போட்டியிடுவாங்க. இது வந்து அதிகமான சென்ற வருடத்தை விட இந்த வருடம் வந்து அதிகமான பணியிடங்களை வந்து அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறாங்க. என்னென்ன சான்றிதழ்கள் நம்மளுடைய கையில் இருக்கணும் என்பதை நம்ம தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதில் என்னென்ன சான்றிதழ் கேட்குறாங்கன்னு சொன்னால், டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் டிசி என்று சொல்லக்கூடிய பத்தாம் வகுப்புக்கு பிறகு நாம் பெறக்கூடிய அந்த டிசி வந்து இருக்கணும். அதே மாதிரி மார்க் ஷீட்டு கையில் இருக்கணும், எல்லாமே ஒரிஜினல் இருக்கணும். அதே மாதிரி identity identity proof, Aadhaar card இதனுடைய ஒரிஜினல் வந்து இருக்கணும். அதே மாதிரி ஜாதி சர்டிஃபிகேட் இருக்கணும், பிடபிள்யூடி என்று சொல்லக்கூடிய சர்டிஃபிகேட் இருக்கணும். அதே போன்று டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபு, நம்ம பர்த் சர்டிஃபிகேட் இருக்குல்ல அது இருக்கணும். அல்லது டேட் ஆஃப் பர்த்துக்கு உண்டான ஏதாவது எனி ப்ரூஃப் ஏதாவது இருந்தாலும் இதை எடுத்துப்பாங்க. அதே மாதிரி மெடிக்கல் சர்டிஃபிகேட், ஏதாவது உடல் ஊனமுற்றவர்களாக நாம் இருந்தோம் என்றால் அதற்குண்டான அந்த அரசு ஊழியர்களுடைய கையெழுத்து முத்திரை பதிந்த சான்றிதழ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து நம்ம கையில் வச்சுருக்கணும். நமக்கு வேலை கிடைச்ச உடனே இந்த சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் நமக்கு இந்த வேலையை வந்து நமக்கு கொடுப்பாங்க என்பதை நம்ம தகவலாக சொல்லிக்கொள்கிறோம். அடுத்தபடியாக இதை வந்து நம்ம எப்படி இந்த ரெஜிஸ்டர் பண்ணுறது என்று சொன்னால் முழுக்க முழுக்க ஆன்லைனில் தான் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். எப்படி டிஎன்பிஎஸ்சி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ஆன்லைனில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கையில் இதை இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதற்கு பிறகு நம்ம என்ன செய்யணும், ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே போகணும். அதில் முதலாவதாக மொபைல் நம்பர் இருக்கணும். மொபைல் நம்பர் வந்து உங்கள் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மொபைல் நம்பரு கண்டிப்பாக வேணும். இன்னொருத்தருடைய மொபைல் நம்பரை இருந்ததுன்னு சொன்னால் ஓடிபி வந்து அவருக்கு போகும். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஓடிபி வந்து அவருக்கு போகும். அந்த நேரத்தில் அவர் ஃபோன் எடுக்கலைன்னா இது ரிஜிஸ்டர் பண்ணுறது கட் ஆகிடும். அதனால் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த மொபைல் நம்பர் தேவை. அதே போன்று இமெயில் ஐடி, உங்களுடைய பெயரில் ஒரு இமெயில் ஐடி வந்து மின்னஞ்சல் முகவரி வந்து கண்டிப்பாக தேவைப்படும். மூன்றாவதாக ஆதார் கார்டு, ஆதார் நம்பர் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். நான்காவதாக எந்த வருடத்தில் நீங்கள் தேர்ச்சி பெற்றீர்கள், பத்தாம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கீங்கன்னு சொன்னால் அது எந்த வருடம், அதை சரியாக நம்ம தெரிந்து வைத்திருக்கணும். அது சர்டிஃபிகேட்லேயே இருக்கும், மார்க் ஷீட்லேயே போட்டிருப்பாங்க. இதை வந்து நீங்கள் ஞாபகத்தில் இருக்குது என்று நீங்கள் என்ன பண்ணிடக்கூடாது, அதை வந்து பதிவு செஞ்சிடக்கூடாது. எல்லாத்தையுமே நீங்கள் சர்டிஃபிகேட்டில் இருக்கிறத பார்த்து தான் பதிவு செய்யணும். இது ஒரு தகவல். அடுத்தபடியாக ஸ்கேன் காப்பி, அதாவது ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸோடைய ஃபோட்டோ வந்து ஸ்கேன் பண்ணியிருக்கணும். இந்த ஸ்கேன் பண்ணியிருக்கக்கூடிய அந்த சைஸ் வந்து எவ்வளோ இருக்கணும்னு சொன்னால் ஐம்பது கேபி அளவில் வந்து அந்த ஃபோட்டோ வந்து ஸ்கேன் பண்ணியிருக்கணும். அடுத்து உங்களுடைய கையெழுத்து, ஒரு கட்டத்தை போட்டு அதில் கையெழுத்து போடுங்க. அந்த கட்டத்துக்குள்ளே அந்த கையெழுத்து வரணும். அதை கரெக்டாக உங்களோட கையெழுத்து முழுவதுமாக ஸ்கேன் செய்யப்பட்டிருக்கணும். அதனுடைய அளவு வந்து இருபது கேபி அளவில் இருக்க வேண்டும். இந்த ஆறு விஷயங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு முன்னாடி உங்கள் கையில் இருக்கணும். ஏழாவதாக இதற்குண்டான கட்டணம் என்று சொல்லி ஒன்று நிர்ணயிச்சிருக்கிறாங்க. என்ன கட்டணம் என்றால் நூறு ரூபாய். நீங்கள் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணும் பொழுது நூறு ரூபாய் இந்த கட்டணத்தை வந்து நீங்கள் செலுத்தணும். இது ஆண்களுக்கு மட்டும்தான். பெண்களாக இருந்தார்கள் என்றால் அவங்களுக்கு இந்த நூறுரூபா கூட கிடையாது. பெண்கள், திருநங்கைகள், அப்புறம் டிசபிலிட்டி, ஊனமுற்றோர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நூறுரூபா கட்டணம் கூட கிடையாது. அவங்க இலவசமாகவே இதை என்ன பண்ணலாம், ஆன்லைனில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ இவ்வளவுதான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன தேவை என்பதை நம்ம இப்போ தகவலாக சொல்லிட்டோம். அடுத்தபடியாக எப்படி இதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற தகவலை நம்ம இப்போ பார்ப்போம். இதில் இந்த ரிஜிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்டெப்பாக வச்சுருக்கிறாங்க. ஸ்டெப் ஒன், ஸ்டெப் டூ அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. இதில் முதல் ஸ்டெப்பு நீங்கள் உள்ளே போனீங்கன்னு சொன்னால் Indian post G D S dot com என்று சொல்கிற அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டேஜ் ஒன் என்று சொல்லியிருக்கும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே என்ன வரும்னு சொன்னால் உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த மொபைல் நம்பர் கேட்கும். அதை கொடுத்த உடனே ஓடிபி வரும், ஓடிபி வெரிஃபிகேஷன் வரும். அதை நீங்கள் வெரிஃபை பண்ணணும். ரெண்டாவதாக வந்து உங்களுடைய மெயில் மெயில் ஐடியை வந்து அதில் போடணும். நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய மெயில் ஐடி இது ரெண்டாவதாக நீங்கள் போடணும். அதுவும் வெரிஃபிகேஷன் பண்ணும். அந்த வெரிஃபிகேஷன் முடிஞ்ச உடனே உங்களுடைய பெயரை வந்து கரெக்டாக மார்க் ஷீட்டில் என்ன பெயர் இருக்கோ அந்த பெயரை வந்து நீங்கள் போடணும். நான் எப்பவும் போல் வழக்கம் போல் நம்ம டைப் பண்ணுற மாதிரி டைப் பண்ணிடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு அப்துல் காதர் என்ற ஒரு பேர் இருக்குன்னு சொன்னால் அப்துலுக்கு பக்கத்தில் ஸ்பேஸ் வந்திருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக ஸ்பேஸ் விட்டுருக்கணும். அப்போ மார்க் ஷீட்டில் என்ன மாதிரி இருக்கோ அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பேரை வந்து கொடுக்கணும். இது மூன்றாவதாக இருக்கும். நான்காவது என்னென்னா உங்களுடைய அப்பா பேர். அப்பா பேர் வந்து டிசியில் என்ன பேர் இருக்கோ அந்த பேரை வந்து கொடுங்க. அது ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா டிசியை வச்சு தான் மார்க் ஷீட்டில் உங்கள் அப்பா பேர் இருக்காது, டிசியில் உங்கள் அப்பா பேர் இருக்கும். அப்போ டிசியில் என்ன பேர் இருக்கோ அந்த பேரை கொடுங்க. அடுத்தபடி அஞ்சாவதாக வந்து டேட் ஆஃப் பர்த்து. இந்த டேட் ஆஃப் பர்த்து வந்து கரெக்டாக வந்து கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம அப்பா பேர் சொன்னோம்ல, அப்பா பேரை பொறுத்த வரைக்கும் ஆதார் கார்டுலேயும் டிசிலையும் ஒரே மாதிரி இருக்கான்றதையும் நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. அடுத்தபடியாக வந்து உங்களுடைய ஜெண்டர், மேலா ஃபீமேலா, ஆனா பெண்ணா என்கின்ற அந்த பா பாலினத்தை வந்து குறிக்கணும். அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். ஜாதி ஜாதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ்சி எஸ்டி அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். பிசியாக இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஓபிசின்னு அங்கே கொடுக்கணும். சரிங்களா? பிசி இல்லைன்னு சொல்லி நீங்கள் விட்டுறக்கூடாது. அங்கே வந்து பிசிக்கு பதிலாக ஓபிசின்னு போட்டிருப்பாங்க. ஓபிசியை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். ஒன்பதாவதாக பத்தாம் வகுப்பினுடைய தேர்வை வந்து நீங்கள் எந்த ஏரியாவில் முடிச்சிங்க, சர்க்குலர்னு கேட்கும். அந்த சர்க்குலரில் வந்து தமிழ்நாடு நீங்கள் கொடுக்கணும். சரிங்களா? பத்தாவது வந்து பாசிங் இயர், எந்த வருடம் வந்து நீங்கள் பாஸ் பண்ணீங்க அந்த வருடத்தை நீங்கள் கரெக்டாக வந்து கொடுக்கணும். இந்த கேட்சா கோடு வந்து காட்டும். அந்த கோடை வந்து கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணணும்னா அங்கே வந்து கொடுக்கணும். கேபிட்டல் லெட்டர்னா கேபிட்டல் லெட்டர் தான் கொடுக்கணும். அந்த கோடை கொடுத்தா தான் நீங்கள் வந்து சப்மிட் பண்ண முடியும். அதை கரெக்டாக கொடுக்கணும். இல்லைன்னா திரும்ப திரும்ப அந்த கோடு வந்து ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். அதனால் கோடை வந்து கரெக்டாக கொடுங்க. இது ஸ்டேஜ் ஒன்னுடைய அப்ளிகேஷனு. இப்போ ரெண்டாவதாக ஸ்டேஜ் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தகவலை வந்து கேட்பாங்க. அது அதில் என்னென்னு கேட்குறாங்கன்னா ஆதார் நம்பர் கேட்குறாங்க. ஆதார் நம்பரை கொடுத்துருங்க. ரெண்டாவதாக வந்து டிசபிலிட்டி, நீங்கள் ஊனமுற்றோர்களா என்று சொன்னால் அதற்கு ஆம், ஆம் என்றால் நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணணும். மூன்றாவதாக பத்தாம் வகுப்பு நீங்கள் எந்த மொழி பாடத்தை எடுத்து படிச்சீங்க, தமிழா என்பதை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். நான்காவதாக கவர்மெண்ட்டு அதிகாரியா, அரசாங்க வேலை பார்ப்பவர்களா என்று கேட்குறாங்க. அதற்கு ஆம் என்று சொன்னால் என்ஓசி வந்து நீங்கள் கொடுக்கணும். ஐந்தாவதாக ஃபோட்டோ, ஃபோட்டோ வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். ஏற்கனவே நான் உங்ககிட்ட அந்த தகவல் சொல்லியிருக்கிறோம். அந்த ஸ்கேன் சைஸ் வந்து ஐம்பது கேபி அளவில் இருக்கணும். ஆறாவதாக உங்களுடைய கையெழுத்து, அதையும் வந்து ஸ்கேன் பண்ணி இருக்கணும். இந்த தகவலெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரும். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து உங்களுடைய மொபைல் நம்பருக்கும் வரும். அந்த நம்பரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அப்ளிகேஷன் நம்பர்னு சொல்லி வரும். அதிலே ஒரு ஆப்ஷன் வரும். அதில் நம்பரை போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போகும். மறுபடியும் அடுத்த இன்னும் சில தகவல்களை வந்து கேட்குறாங்க. அந்த தகவல்களை வந்து நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து ஸ்டேஜ் த்ரீ, மூன்றாவது கட்ட அந்த அப்ளிகேஷனுடைய பூர்த்தி செய்யக்கூடிய வழிமுறைகள். அதில் முதலாவதாக உங்களுடைய அட்ரஸை வந்து கரெக்டாக போடுங்க. பர்மனெண்ட் அட்ரஸ்னால் பர்மனெண்ட் அட்ரஸ் என்ன இருக்கோ அதை போடுங்க. அதில் வந்து அந்த பர்மனெண்ட் அட்ரஸில் வந்து வில்லேஜு, நீங்கள் எந்த கிராமம், சிட்டியாக இருந்தால் சிட்டின்னு போடுங்க. அதே மாதிரி வந்து எந்த டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் பின்கோடு, எந்த ஸ்டேட்டு, இதெல்லாம் கேட்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து அதில் கொடுக்கணும் அட்ரஸ்ன்ற அந்த இதில். அடுத்து ரெண்டாவதாக வந்து எந்த போர்டு படிச்சீங்க, அதாவது டென்த்து வந்து ஸ்டேட் போர்டில் படிச்சீங்களா, சிபிஎஸ்சியில் படிச்சீங்களா என்கிற அந்த தகவலை வந்து கேட்பாங்க. ஸ்டேட் போர்டு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஸ்டேட் போர்டை வந்து கொடுத்துருங்க. மூணாவதாக வந்து ரிசல்ட் டைப்பு, என்ன மாதிரியான வகையாக வகையான ரிசல்ட்டை வந்து நீங்கள் பெற்றிருக்கீங்க. அது வந்து ஒன்றும் கிடையாது. அது என்னென்னா மார்க் ஷீட்டுன்னு நீங்கள் போட்டால் போதும். மார்க் வடிவத்தில் தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட்டை வந்து கொடுத்துருக்குறாங்க. சில சில இடங்களில் வந்து கிரேடு வடிவில் கொடுப்பாங்க. இது வந்து மார்க்கில் தான். ஸ்டேட் போர்டாக இருந்தால் பெரும்பாலும் நமக்கு மார்க்கை பேஸ் பண்ணி தான் நம்ம பாஸ் ஆஃப் ஃபெயிலான்றதை நம்ம தெரிஞ்சுப்போம். அதனால் மார்க்குன்னு சொல்லி கொடுத்தாலே போதுமானது. நான்காவதாக வந்து இது கொடுத்ததுக்கு பிறகு அந்த மார்க் வந்து ஓப்பன் ஆகும். எல்லா சப்ஜெக்டும் ஓப்பன் ஆகும். அதில் தமிழ்னா தமிழ்னு கொடுங்க, இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் கொடுங்க. எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க என்கின்ற அந்த மார்க்கை வந்து சரியாக போடுங்க. நான் வந்து தமிழில் வந்து தொண்ணூறு எடுத்தேன், எண்பது எடுத்தேன்ற ஒரு ஒரு நினைவில் போடக்கூடாது. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது உங்கள் கையில் அந்த மார்க் ஷீட் இருக்கணும். அதை பார்த்து தான் நீங்கள் என்ன பண்ணணும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதை தகவலாக சொல்லிக்கிறோம். இது எல்லாமே கொடுத்ததுக்கு பிறகு சூஸ் டிவிஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உங்களுடைய டிவிஷன், எந்த டிவிஷனில் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி வரும். நாம் சென்னையாக இருந்தால், உதாரணத்துக்கு நான் இருக்கிறேன், நான் வந்து சென்னையில் இருக்கிறேன் என்று சொன்னால் நான் சென்னையை வந்து சூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து உதாரணம் திருச்சியில் இருக்கீங்க, திருநெல்வேலியில் இருக்கீங்கன்னா நீங்கள் திருநெல்வேலின்னு சூஸ் பண்ணால் போதுமானது. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கிங்க. ஏதாவது ஒரு ஏரியாவை தான் நம்ம சூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நான் சென்னையில் இருக்கிறேன், நான் வேறு ஒரு மாவட்டத்தை வந்து சூஸ் பண்ணலாமா என்று கேட்டால் சூஸ் பண்ணலாம், எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் நீங்கள் வாழக்கூடிய பகுதியை சூஸ் பண்ணால் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். அதனால் ஒரு ஏரியாவை வந்து ஒரு மாவட்டத்தை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணதுக்கு பிறகு அங்கே வந்து நிறைய ப்ரெஃபரன்ஸ் கேட்கும். ப்ரெஃபரன்ஸ் கேட்கும். ப்ரெஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தைந்து ஐம்பத்து நான்கு இடங்கள் உங்கள் மாவட்டத்தில். இப்போ சென்னை என்று சொன்னால் சென்னையில் இருக்கக்கூடிய ஐம்பத்தைந்து ஐம்பத்தி நான்கு போஸ்ட் ஆஃபீஸ் வந்து அங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லா போஸ்ட் ஆஃபீஸோடைய அட்ரஸ்ஸு டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து எந்த போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க, எதில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு விருப்பமாக இருக்கீங்க என்பதை அந்த ப்ரெஃபரன்ஸில் வந்து நீங்கள் நம்பர் கொடுக்கணும். இப்போ உதாரணத்திற்கு சென்னையில் நான் திருவல்லிக்கேணி பகுதியில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறதாக நான் விருப்பப்படுறேன்னு வைங்களேன். அப்போ திருவல்லிக்கேணி அங்கே இருந்ததுன்னா நான் திருவல்லிக்கேணி அந்த ப்ரெஃபரன்ஸுடைய அந்த காலமில் வந்து நம்பர் ஒன் அப்படின்னு நான் போடணும். அடுத்தபடியாக வந்து ராயப்பேட்டையில் நான் ஒர்க் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா ரெண்டாவது வந்து ராயப்பேட்டா நம்பர் டூ அப்படின்னு போடணும். இப்படி ஒன்று ரெண்டு மூணு நான்குன்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மொத்த ப்ரெஃபரன்ஸையும் ப்ரெஃபரன்ஸ்க்கும் நீங்கள் நம்பர் கொடுக்கணும். எல்லாத்துக்குமே நீங்கள் நம்பர் கண்டிப்பாக கொடுக்கணும். இதை வந்து நம்பர் கொடுக்காம விட்டுறாதீங்க. நான் வந்து ஒரு நாலஞ்சு இடத்துல மட்டும் நான் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் எல்லா இடத்துலையும் கொடுக்கும் பொழுது இவர் வந்து இந்த கேண்டிடேட் வந்து ready to work for different area different places அப்படிங்கிற ஒரு ஒரு பிம்பம் வந்து கிரியேட் ஆகும். உங்களை பற்றின ஒரு நல்ல மதிப்பு வந்து உருவாகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், எல்லா ப்ரெஃபரன்ஸையும் வந்து கொடுங்க. கொடுத்ததுக்கு பிறகு கீழே வந்து சர்க்குலர், செலக்டிவ் சர்க்குலர்னு கேட்கும். அங்கே தமிழ்நாடு அப்படின்னு கொடுங்க. அதுக்கப்புறம் டிவிஷன் வந்து சென்னை, சென்னைனா சென்னை, திருச்சினா திருச்சி, கோவைனா கோவை அப்படின்னு சொல்லி என்ன ஊர் பேர் வருதோ அந்த ஊர் பேரை கொடுங்க.
அடுத்தபடியாக பேமெண்ட் ஆப்ஷன் போகும். பேமெண்ட் ஆப்ஷன் போகும்போது ஆண்களாக நம்ம இருந்தோம்னா நூறுரூவா நம்ம கட்டணம் செலுத்தணும். இந்த நூறுரூவா வந்து ஆன்லைன் வழியாக தான் செலுத்த முடியும். அது உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷனுக்கு வந்து அந்த எல்லா விதமான டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. இதில் சார்ஜஸ் போட்டாங்கன்னா எந்த பேங்க்கில் இருந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சார்ஜஸ் வரும். அது ஒரு சொற்பமான தொகை தான் வரும். அந்த சார்ஜஸ் இல்லாமல் நூறுரூபாவை வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இது இவ்வளோதான் தகவல். இது இது சம்பந்தமான மேற்படியான உள்ள தகவல்கள் நமக்கு தேவை என்றால் நீங்கள் என்ன செய்யலாம், தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இந்த அஞ்சல் துறை, இந்திய அஞ்சல் துறையில் வேலை என்பது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு பதவிகள். இதில் நாம் அதிகமான மக்கள் இதில் வந்து போட்டி போடுவாங்க. அதனால் நமக்கு இஸ்லாமியர்களாக இருந்தார்கள் என்றால் அதற்கென்று ஒரு தனி இடஒதுக்கீடு இருக்கின்றது. எஸ்சி எஸ்டியாக இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கென்று ஒரு தனி இடஒதுக்கீடு இருக்கின்றது. இந்த இடஒதுக்கீடு அடிப்படையிலையும் வந்து வேலைக்கு ஆட்கள் எடுப்பாங்க. அதே போன்று உங்களுடைய மதிப்பெண்களை வைத்தும் என்ன செய்வாங்க, வேலைக்கு வந்து ஆட்கள் எடுப்பாங்க. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீங்கள் தாராளமாக இந்த அரசாங்க வேலையில் நீங்கள் அழகாக சேருவதற்குண்டான ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. எழுத்து தேர்வு இல்லாமல் உங்களுடைய பத்தாம் வகுப்பு மதிப்பெண்களை வைத்து மட்டும் பெறப்படக்கூடிய ஒரு அரசு வேலை. எனவே இதை நாம் அழகான முறையில் பெறலாம். இந்த சொல்லப்பட்ட இந்த விதிமுறைகளை நீங்கள் பின்பற்றி ஆன்லைனில் ரிஜிஸ்டர் செய்து இந்த வேலைகளை பெறக்கூடிய மக்களாக மாற வேண்டும். இந்த ஒரு ஆர்வத்தில் தான் நம்ம இந்த தகவலை வந்து வெளியிடுகின்றோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக, மாநில மாணவரணி சார்பாக இது போன்ற பல்வேறு விதமான செய்திகளை வந்து இந்த கல்வி சிந்தனை என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வழங்க இருக்கின்றோம். எனவே வாரந்தோறும் இந்த நிகழ்ச்சியை தவறாமல் பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆன்லைனில் ரிஜிஸ்டர் செய்வது சம்பந்தமான ஏதாவது தகவல்கள் இருந்ததென்றால் மாநில மாணவரணியை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.